நம்ம ப்ளவுஸு எந்த மெத்தடில் தைச்சோமோ அதே மெத்தடில் தான் இதையும் தைக்க போகிறோம். சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் சரி செஞ்சு நம்ம முண்டா பாடி தைக்க போகிறோம். எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃப்ரண்ட்டு பகுதி கட் பண்ண பட்டி பீஸ் இருக்குது. அது ரொம்ப கிராஸாக இருக்கிறதுனால நமக்கு தேவையான அளவு மட்டும் கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்து 2 லேயராக போட்டு தைப்போம். அதே மாதிரி தான் இது இருக்குது. உங்களுக்கு நகரம் அப்படின்னா நம்ம தையல் போட்டுட்டு கூட நம்ம ஜாயின் பண்ணலாம். எந்த சுருக்கமும் இல்லாத நாச்சை லெவலாக வச்சு நம்ம தையல் போட போகிறோம். லெஃப்ட் சைடும் அதே மெத்தடில் நாச்சு மாறாமல் லெவலாக வச்சு எந்த சுருக்கம் இல்லாமல் வச்சு நம்ம தையல் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி நமக்கு செட் ஆகலை அப்படின்றவங்க இதை மாதிரி தச்சு கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப சரியாக இருக்கும், ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் கப் டாட் பகுதியை நம்ம மார்க் பண்ண போகிறோம். மடிக்க தேவையான அளவு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணோன்னா சரியாக இருக்கும். வி பட்டியை 2 இன்ச்சு அளவும் சென்ட்ரு டாட்டை 3 இன்ச்சு கேப் விட்டுட்டு 1 இன்ச்சு அளவும் உயரம் 3 இன்ச்சு அளவும் நம்ம மார்க் பண்ணுறோம். மூணாவது டாட்டும் மார்க் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு எப்படி மார்க் பண்ணுமோ அதே மாதிரியே ரைட் சைடு நம்ம மார்க் பண்ண போகிறோம். எப்போ மார்க் பண்ணும் போதும் நாச்சை லெவலாக வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரியாக இருக்கும். ஃப்ரண்ட் பகுதி கழுத்து பகுதி சரியாக வெட்டி இருக்கிறதுனால நம்ம ரெண்டும் ஈவனாக வச்சு நம்ம டாட் பிடிக்கலாம். சென்டர் பகுதி என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அதே லெவலில் நம்ம வச்சு டாட் பிடிக்கலாம். சென்டர் டாட்டை பிடிச்சாலே மூணாவது டாட்டும் கரெக்டாக வந்துடும். அது என்ன லெவலில் இருக்கோ அதே லெவலில் வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் பகுதி சரியாக இருக்கும். எப்போதும் மார்க் பண்ணும்போது நம்ம சின்னதாக மார்க் பண்ணோன்னா லெவல் சரியாக இல்லை அப்படின்றதுனால நம்ம கோடு மாதிரி நீட்டாக போட்டோன்னா தைக்கும் போது இது வந்தால் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி தைக்கலாம். இது ரேஷன் புடவை கிளாத்து. இதில் நம்ம தலைக்கணி உரை இல்லை பெட்ஷீட் கவரு இதை மாதிரி தான் தைச்சிருப்போம். இதை மாதிரி தைச்சி போட்டு பாருங்கள், கிளாத்தும் நல்லாயிருக்கும். வெயில் டைமில் இதை மாதிரி கிளாத்தெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் சரியாக இருக்க மாதிரி இருக்கும். பட்டி பகுதி ஜாயின் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச்சு அளவு விட்டுட்டு நம்ம தையல் போடுங்க. அப்போ அது சரியாக இருக்கும். தையல் போடும்போது எந்த துணியும் நகராமல் ஒரே ஈவனாக வச்சு தையல் போடுங்க. எப்பயும் பட்டி பகுதியில் 2 தையல் போடுவோம். ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு நம்ம தைச்சது சரியாக இருக்கான்னு அளந்து பார்த்துட்டு நம்ம ரெண்டாவது தையல் போடும்போது அதை சரி செய்யலாம். இப்போ ஒரு தையல் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம ரெண்டாவது தையல் போடும்போது நம்ம போட்ட தையலோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தையல் போட்டிருக்கோம். எப்பயும் பட்டியில் தையல் போடும்போது கீழ்ப்பகுதியில் வர மாதிரி எல்லா துணியும் கீழ்ப்பகுதியில் வர மாதிரி தையல் போடுங்க. அப்போ ஃப்ரண்ட் பகுதியில் இறக்கம் இல்லாமல் ஃபிட்டிங்காக இருக்கும். பட்டி பகுதியை மார்க் பண்ணுறோம். நம்ம ப்ளவுஸ் எல்லாம் எப்படி தைக்கிறோமோ அதே லெவல் தான், அதே மெத்தடு தான். ஆம்கோல் பகுதி அளவும் முதுகு அளவு மட்டும்தான் மாறும். மீதெல்லாம் அதே மெத்தட்லேயே தான் இருக்குது. ஆனால் நம்ம போடும்போது நம்ம கடையில் வாங்குறதோட இது ரொம்ப சரியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். துணி கட் பண்ணும்போது வி பட்டி பகுதியே கொஞ்சம் பெருசாகவும் கொக்கி பட்டிக்கு நம்ம சின்னதாகவும் கட் பண்ணி தைச்சோன்னா சரியாக இருக்கும். வி பட்டியில் இருக்க டாட்டை மடித்து தைச்சி பாருங்கள். நம்ம எப்படி சென்ட்ரு டாட்டை மடிச்சிருப்போமோ அதே மாதிரியே வி பட்டியில் இருக்க டாட்டையும் மடிச்சிங்கன்னா நம்ம கொக்கி போடும்போது ஓப்பன் ஆகாது, டைட் ஆகாது, ஃப்ரண்ட் பகுதி அழுத்தின மாதிரியும் இருக்காது. ஃப்ரண்ட்டில் ப்ளவுஸ் அளவோட இது கொஞ்சம் லெவலாக இருக்க மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கோம். வளைவாகவும் இருக்கும் பாருங்கள். அதோட இது கொஞ்சம் கம்மியாக தான், அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் 2 லேயராக போட முடியலன்னா தையல் போட்டு கூட தைச்சிடுங்க, பிரியாமல் இருக்கும். நம்ம ரைட் சைடு என்ன மெத்தடில் தைச்சோமோ அதே மெத்தட்லேயும் லெஃப்ட் சைடு தைக்க போகிறோம். ரைட் சைடில் இருக்க டாட்டெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு லெஃப்ட் சைடு தைங்க. தைச்சாலும் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து தைச்சி கொடுங்க.
நம்ம தைக்கிற ப்ளவுஸில் ஃபினிஷிங்லாம் சரியாக இருந்தால் தான் அவங்க திரும்பவும் கொடுப்பாங்க. நம்ம ஃபினிஷிங் இல்லாமல் தைச்சா நம்ம தைச்சது சரியில்லை, இல்லை இவங்களுக்கு தைக்க தெரியல அப்படின்ட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் எப்போதும் பார்த்தே தைங்க. டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு துணி தைச்சாலும் கரெக்டாக தைச்சி கொடுங்க. ரைட் சைடு என்ன மார்க் இருக்கோ அதே மார்க்கு லெஃப்ட் சைடு நம்ம மடித்து தைக்க போகிறோம். மார்க் பண்ணி மடித்து தைக்கும் போது எந்த சுருக்கம் இல்லாமல் இருக்கும். நம்ம கொக்கி பட்டி ஜாயின் பண்ணும்போது லெவலாக இருக்கான்னு பாருங்கள். பட்டி கரெக்டாக இருக்குது, ஆனால் டாட் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு இருக்குது. அப்போ நம்ம கொஞ்சம் தையல் போட்டதுக்கப்புறம் அது சரியாகும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நம்ம பிரிச்சுட்டு தான் தைக்கணும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் நம்ம தையல் போட்டோன்னா அது ஈவனாக வரும். எப்போதும் நம்ம கட் பண்ணது சரின்னு சொல்லிட்டு தைக்காதீங்க. தைக்கும் போது நம்ம அளவு ப்ளவுஸை வச்சோ இல்லை நம்ம மார்க் பண்ணதை வச்சோ தைக்கணும். அது சரியாக இருக்கும். கொக்கி பட்டியும் மடித்து தைக்கிறோம். மடிக்க தேவை ஒரு 1/4 இன்ச்சு அளவு மடித்தா போதும். இல்லை உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி கூட நீங்கள் மடிக்கலாம். இப்போ பாருங்கள், டாட்டும் ரெண்டும் ஈவனாக கரெக்டாக இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது ஷோல்டர் அளவு கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால நம்ம இறக்கி தையல் போட்டிருக்கோம். அப்படி இறக்கி தையல் போடும் போது இன்னும் கொஞ்சம் டைட் ஆகும், ஷோல்டர் லூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பகுதியை நம்ம வளைவாக கட் பண்ணுறோம். பேக் சைடும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு தைக்க போகிறோம். இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு அளவு தான் வச்சுருக்கேன் அகலம். இன்னும் கம்மியாக வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா அதிகமாக வேணாலும் வச்சுக்கலாம். இது 3 இன்ச்சு கரெக்டாக இருக்குன்றதுனால 3 இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம ப்ளவுஸுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ப்ளவுஸில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருப்போம், இதில் ஸ்லீவ் ஜாயின் பண்ணலை.
இப்போ பைப்பிங்க்கு தேவையான அளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். இது வந்து கழுத்துக்கும் தேவை, கைக்கும் தேவைன்றதுனால கொஞ்சம் லென்த்தாக தேவைப்படும். அப்போ இது எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு நம்ம அளந்து பார்த்துட்டு கூட நம்ம தைக்கலாம். நம்ம அளந்து பார்த்து தைச்சோன்னா கொஞ்சம் நமக்கு டைம் சேவ் ஆகும். இல்லை எல்லாமே கட் பண்ணதையும் நம்ம தைச்சோன்னா நமக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகும். அதனால் எப்பயுமே தைக்கும் போது என்ன லெவல் தேவையோ அந்த லெவல் வச்சு நம்ம தைச்சா போதும். நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்து எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அளந்து தைச்சோன்னா கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்து 1 மீட்ரு அளவு தேவைப்படுது. இப்போ கை சுற்ற அளவு பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்த்து 1.5 மீட்ரு தேவைப்படுது. இப்போ ரெண்டும் சேர்த்து 2.5 மீட்ரு தேவைப்படுது. நம்ம அது மட்டும் கட் பண்ணி தைச்சா போதும், எக்ஸ்ட்ரா கட் பண்ண தேவையில்ல. நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணோன்னா டைம் தான் வேஸ்ட் ஆகும். நமக்கு தேவையான அளவு கட் பண்ணி தைச்சா போதும். பைப்பிங்கை தனியாகவும் ஜாயின் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் ஜாயின் பண்ணுற மெத்தட்லையும் ஜாயின் பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.